உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவக ரகசியங்கள். முதல்ல பாவகம் என்றால் என்ன? நாம் லக்கண ரீதியாக எடுப்பது. ராசியெல்லாம் இங்கே கொண்டு வரவே கூடாது. எந்த லக்கணமாக இருந்தாலும் அதிலிருந்து கிளாக் வைஸாக ஆறாம் பாவகத்தை நீங்கள் எடுத்துக்கணும். புரியுதுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகம் ஒரு கன்னி லக்கணம் உதாரணமாக போட்டிருக்கோம். இந்த லக்கணத்திலிருந்து ஆறாம் பாவகம் இந்த இடத்த மட்டும் பார்க்கணும் நீங்கள். இதுதான் ஆறாம் பாவகம். ஒருத்தருக்கு மேச லக்கணமாக இருந்தால் இதுதான் ஆறாம் பாவகம். மிதுனமாக இருந்தால் இதுதான் ஆறாம் பாவகம். இப்படி சிம்ம ராசியாக இருந்ததுன்னா இதுதான் ஆறாம் பாவகம். இந்த ஆறாம் பாவகம் என்று என்ன சொல்லுகிறது? மிக எளிமையாக வருங்கால ஜோதிடர்கள், ஜோதிட ஆர்வலர்கள், என்னுடைய வாடிக்கையாளர்கள் கிரகங்களுடைய தன்மைகளை ஆதி காலத்திலே இந்தியன் பராசரர் வேதிக் அஸ்ட்ராலஜியில் சொல்லப்பட்டது என்ன என்பதை அதை வைத்து கால் நூற்றாண்டுகளாக நாமளும் ஒரே இடத்திலிருந்து பலருக்கும் அதை வழிகாட்டியாக இருக்கும் பொழுது அதை எளிதில் உணர்ந்தவர்கள், அறிந்தவர்கள், புரிந்தவர்கள் அதிலிருந்து தெளிந்து விடுகிறார்கள். தெளிந்து விட்டோமேயானால் இப்போ எனக்கு ஆறாம் பாவகம் வேலை செஞ்சுட்டு இருக்கு. ஆறாம் பாவகம் பார்த்தீங்கன்னா இது ஒரு லக்கணம்னு வைங்களேன். இந்த ஆறாம் பாவகம், இந்த ஆறாம் பாவகத்தினுடைய அந்த எந்த கோள்களும் இல்லை. அதனால நம்ம எதுலையுமே ஒரு பலவீனமான மனிதர்கள் அப்படிங்கிறது நாம இல்லை, அதாவது நோய்த்தன்மைகள்லாம் இல்லை. சரி, அடுத்தது அந்த ஆறாம் பாவகம் எதை சார்ந்தது? காது, மூக்கு, தொண்டை இதை சார்ந்தது. அப்ப காது, மூக்கு, தொண்டை சார்ந்த நோய்கள் ருணரோக சத்ரு ரோகம் அப்படின்னு வரும்போது இந்த காது, மூக்கு, தொண்டை, அப்ப த்ரோட் இன்ஃபெக்ஷன், தொண்டை சார்ந்த நோய்கள் வந்ததில்லை, இருக்குல்ல. இதுதாங்க. இதை நாம் அறிந்தோம் அல்லது அதை நாம் புரிந்தோம், அதை நாம் தெரிந்தோம். இந்த மாதிரி இருந்ததுன்னா எந்த பிரச்சனைகளும் கிடையாது. ரைட். அடுத்தது இந்த ஜாதக அடிப்படையில பொதுவாக ஒவ்வொரு லக்கணத்திற்கும் ஆறாம் பாவகம் என்றால் எதிரி பாவகம், ஆப்போசைட் பர்சன், எதிரி. ஆறாம் பாவகம் என்பது கடன், ஆறாம் பாவகம் என்பது நோய். இதில் அழகா உத்தர காலம் இருந்த நூல்கள்ல அதனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் ஆறாம் பாவகத்தினுடைய காரகத்துவங்கள், அதாவது என்னென்ன பாயிண்ட் எல்லாம் அந்த காலத்துல போட்டிருப்பாங்க. நம்ம இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி அதை நாம எடுத்துக்கிறோம். இப்ப கடன் அப்படிங்கிறது இவங்க எடுத்த உடனே நோய் தான் சொல்றாங்க.
டிசீஸ், அந்த நோய் அப்படிங்கிறதுக்கு வந்து என்ன மாதிரியான விளக்குகள் இருக்கு அப்படின்னா, ஆறாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றால் நன்மை, ஆறாம் பாவாதிபதி 6, 8, 12 இருந்தால் நன்மை, ஆறாம் இடத்து அதிபதி சுப பார்வை பெற்றால் நன்மை. அதே ஆறாம் பாவாதிபதிங்கிறது அதனுடைய திசாபுத்திகள் வருதாங்கிறதையும் பார்க்கணும். ஆறாம் பாவாதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருந்தால் என்ன மாதிரி செய்யும், இதெல்லாம் ஜாதக ப்ரிடிக்ஷன்ஸ், ஜாதக பலன்கள் பார்க்கும் பொழுது மிக தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். அடுத்தது நோய் பற்றிய விஷயங்கள். ஏன் சார் நல்லா தான் இருந்தாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ்லாம் வந்தது. அப்ப இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட 150 தாண்டி கொண்டிருக்கிறது. ஒருவர் நோயை பற்றி கேள்வி கேட்டால் அந்த கேள்வி பதிலெல்லாம் போய் பாருங்க, அதுல ஆறாம் பாவாதிபதியினுடைய தசை புத்தி அந்தரம் ஏதோ ஒன்று ஓடிட்டு இருக்கு. அப்ப கேள்வி, அதுக்கு என்ன பதில்? இதை ஜோதிடத்தில் ஒரு சிம்டம்ஸ் என்பதை அறிய உதவும், அதை போக்க உதவுறது மருத்துவத்துறை. சரிங்களா? அதுக்கு நல்ல மருத்துவத்துறையை நாடுறது மிகவும் நல்லது. ரைட். இப்ப இவங்க என்ன சொல்றாங்க, நோய், இடையூறுகள், தொந்தரவுகள், சத்ரு வந்துடுறாருங்க, எதிரிகள் எல்லாம் சந்திக்கிறார் சார். ஆறாம் பாவகம் வேலை செய்யுது, ஆறாம் பாவாதிபதி வலுவாக இருக்கு, அப்ப எதிரிகள் உடையவர். சரி, அடுத்தது போர்க்குணம், சண்டை. எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒரு சண்டை, குடும்ப சண்டை, வீட்டுக்கு வெளியில சண்டை, நண்பர்களுடன் சண்டை, வேலை பார்க்குற இடத்துல சண்டை, மேலதிகாரிகளுடன் கருத்து வேறுபாடு, பல இடங்களுக்கு மாறி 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 போறது, இதெல்லாம் ஆறாம் பாவகத்தினுடைய தன்மைகள். வேலை செய்யற இடத்துல இடையூறுகள். அதே மாதிரி ஆறாம் பாவகங்கிறது தாய் மாமனை குறிக்கக்கூடியது. அது உங்களுக்கு தென் மாவட்டங்கள்லாம் தாய் மாமனுடைய நிலைகளை அறிவதற்கு ரொம்ப ஆவலாக இருப்பார்கள். அவங்களுக்கு இந்த ஆறாம் பாவாதிபதி உச்சம் பெற்றுவிட்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட தாய் மாமன்கள் இருப்பார்கள்னு சொல்லலாம். சரிங்களா? எனக்கும் ஆறாம் பாவாதிபதி உச்சம், 2 தாய் மாமன்கள் இருந்தார்கள், இப்பொழுது இல்லை. ரைட். இதெல்லாம் எப்போனா ப்ரிடிக்ஷன்ஸ். இது என்ன ஒன்லி உங்களுக்கு அறிமுகம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். ரைட். கொடும் செயல்கள், உடலில் வீக்கங்கள் ஏற்பட்டுச்சுனாக்கா அது இதனுடைய செயல். லேசாக அந்த இடத்துல வீங்கி இருக்குல்ல, அந்த திசை புத்தி நடக்குது. அந்த புத்தி மாறும்போது சரியாயிடும். இதை உணர்வதுதான் ஜோதிடம், உணர்த்துவது ஜோதிடம். புரியுதுங்களா? விரோதம், மென்டலி ஸ்ட்ரெஸ், கட்டிகள், கருமித்தனம், கஞ்சத்தனம், அசௌக்கியமாக தன்னை உணர்தல், இது மாதிரி சாப்பாடு, களைப்பு, கடன் லோன் வாங்குறது. சார் எவ்வளவு கடன் ஆச்சுங்களா? ஆறு கூடியவன் திசை வந்ததுன்னா நிறைய பிராக்டிக்கல் சில ஜோதிடர்கள் கடனை பண்ணிருங்க, சுப கடனாக பண்ணிக்கங்க, நம்மளாவே ஏற்படுத்திக்கிறது. நோய் வருவதை தடுக்க முடியாது, எதிரிகளை சமாளிக்கலாம். எப்படி? சரண்டராகி கடனை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஒரு ஆர்டிஃபிஷியலாக நம்ம இந்த ஜோதிட சாஸ்திரத்துல அது அந்த திசைக்கு தகுந்த மாதிரி தன்னுடைய வாழ்வின் போக்கை நாமாகவே மாற்றிக்கொண்டு அந்த வாழ்க்கையை வாழ்றோம். இல்லைன்னா எனக்கு 20 வருஷம் கடங்காரன் திசை, 20 வருஷம் நோய்க்கு உண்டான திசை, 20 வருஷம் சத்துருக்களுக்கு உண்டான திசை, எதிரிகளை உடையவன். எப்படி சமாளிப்பீங்க? நன்கு புரிந்து கொள்ளுங்கள். விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. ரைட். அதே மாதிரி கடன், பழிச்சொல், எதிரியின் திருப்தி, எதிரி நன்மை அடைவானமா நம்மளை வச்சு, ஷய ரோகம், அந்த கோல்டு சம்பந்தப்பட்ட நோய்கள், ஹீட்டு, காயம், மனக்கவலை, கடும் வேதனை, பலருடன் பகை, இடைவிடாத கண் நோய், இப்படியெல்லாம் அகால போஜனம், டைம் தவறி சாப்பிட்றது, இது மாதிரி நிறைய கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 43 பாயிண்டுகள் வந்து இதை கொடுக்குறாங்க. விளக்கம் கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஆறாம் பாவகம் மூலமாக கடனும் நோயும் எதிரியையும் அறியலாம். அதோட முடிச்சுட்டாங்க. இதை தான் நாங்கள் எழுதியிருக்கோம், கடன், நோய், எதிரி. ரைட். எப்போ பார்த்தாலும் கடன் இருக்கு சார், நோய் இருக்கு, எதிராளிகள் நம்மக்கிட்ட நிறைய பேர் எதிரிகள் இருக்கிறாங்க, இதெல்லாம் எப்படி சரி செய்யறது? வாங்க நிகழ்ச்சிக்குள்ளார போகலாம். இப்போதான் ப்ரிடிக்ஷன்ஸ் நிகழ்ச்சிக்குள்ளாரே போக போகிறோம். சரிங்களா? ரைட். இந்த லக்கணத்துக்கு ஆறாம் பாவகம், இதனுடைய நிலைப்பாடுகள். ஆறாம் பாவாதிபதி யாரு? சனி. வக்ரம் பத்தி விளக்கம் கொடுத்துடலாம். ஆறாம் பாவாதிபதி வக்ரம். இது வந்து இந்த மாதிரி ரெட்ரோகிரேட் வக்ரமாயி இருக்கு. சரியா? ஆறுக்குடையவன் வக்ரம் பெற்று இருந்தால் எதிரி இருப்பார்கள், ஆனால் எதிரி காணாமல் போய்விடுவார்கள். எதிரி அவங்களால பெரிய பிரச்சனை கிடையாது. நோய் வரும், பேசிக்கலி நோய் இருக்கும், பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. கடன் ஏற்படும், கடன் மூலமாகத்தான் ஜாதகர் படிப்படியான உயர்வை அடைவார். ஆறாம் பாவாதிபதி வக்ரம் பெற்று அதனுடைய திசை நடக்குமேயானால் தங்களுக்கு நோய் நொடிகள், கடன், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இன்றி நலமாக வாழலாம். இதுதான் ப்ரிடிக்ஷன்ஸ். எந்த லக்கணமாக இருந்தாலும் சூரியன் சந்திரன் தவிர மீதி கோள்கள் எல்லாமே வக்ரம் அடையக்கூடிய தன்மை வரும். சரிங்களா? எல்லா கோள்களும் வக்ரம் அடையும். அந்த வக்ரம் வந்து உங்கள் லக்கணத்திற்கு ஆறுக்குடையவனாக இருந்தால் ஆறாம் பாவகத்துல புஸ்தகத்துல சொல்லப்பட்ட விஷயங்கள் எதுவுமே உங்களுக்கு நடக்காது. இதனாலதான் ஒரே மாதிரி பலன்களை பல ஜோதிடர்கள் சொல்வதில்லை என்ற கூற்று வருகிறது. ஆறுக்குடையவன் பலத்தை இழக்கிறான், அதுதான் வக்ரம். புரியுதுங்களா? ஆறாம் பாவாதிபதி ஆறில் அல்லது இந்த லக்கணத்திற்கு 8இல் 12இல் இப்படி இருந்தாலும் அந்த ஆறுக்குடையவன் தன்னுடைய இடத்திற்கு லக்கணத்திற்கு ஷேடோ பிளேஸ்ல இருக்கிறதுனால அவர்கள் டோட்டலாக அந்த 12ஆம் இடத்துலலாம் மறையும் பொழுது அதனால் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது ஊர்ஜிதமாகிறது. சரிங்களா? ரைட். அதுக்கு அடுத்தது ஆறாம் இடத்து அதிபதியை சுப கிரகங்கள் பார்வை பெற்றால், இப்ப எனக்கு ஆறு குடையவன் இங்க இருக்கும், இங்க குரு இருந்து பார்க்கிறார்.
ஆறாம் பாவாதிபதி திசை இந்த இடத்துல உச்சம் பெற்று நாலுலலாம் இருக்கக்கூடாது. ஆறு கூடையவன கடன் வலுக்கும், நோய்த்தன்மை இன்க்ரீஸ் ஆகும், பகை அதிகமாகும். இதை சுபர் பார்ப்பதால் எனக்கு எல்லாமே பார்டர்ல தான் இருக்கு. சுகரும் பார்டர்ல தான் இருக்கு, கடனும் பார்டர்ல இருக்கு, எதிரிகள் கிடையாது. பார்டருக்கு அந்த பக்கம் தான் இருப்பாங்க. நம்ம யாரையும் எதிரியா நினைக்கிறது இல்லை. அவர்களை ஒரு போட்டியாளர்களாக நாம் யாரையுமே எடுத்துக்கொள்வதில்லை. அது என்னுடைய லக்கணம், என்னுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்த கிரகம் அதுல வக்கரம் பெற்று இருந்ததால் என்னை பொறுத்தவரை நான் ஒரு முக்கியமான மனிதர், முக்கியஸ்தர் என்று நான் நினைப்பதே இல்லை. அப்படி நினைச்சாதான் அங்கே ஈகோ வரும். நான் யார் தெரியுமா? நான் யார் யாருக்கெல்லாம் ஜாதகம் பார்த்துருக்கேன்னு தெரியுமா? நான் மிகப்பெரிய டெல்லியில் இருக்கிறவங்களுக்கே நான் இங்கே தான் ட்ரீட்மெண்ட். இதெல்லாம் தேவையே. யாராக இருந்தால் என்ன, யார்கிட்டையும் நம்ம உதவியே கேட்கறதில்ல, யாரையும் முன் வைத்து போய் பேசுறதில்ல. அரசியல்வாதிகள் பக்கத்தில் போய் நின்றுட்டு அவங்களுக்கு ஜோசியம் பார்த்துட்டு நான் சொல்லி தான் அவர் இப்படி நின்னாரு அப்படி வந்தாருலாம் சொல்றதில்ல. காரணம், இந்த லக்னாதிபதி வக்கரம் பெற்றிருப்பதால் அந்த ஜாதகர் தன்னை முன்னிலைப்படுத்துவதை எப்பொழுதும் விரும்பாதவர். அதனால எதிரி இல்லை. நோய் அது குரு பார்வையால் அது என்னவாயிடுது, டோட்டலா பார்டர்லேயே நிற்கிது, பெருசா பாதிக்காது. அடுத்தது இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து தீய விளைவுகளை சொன்னோம். ஆறாம் பாவாதிபதியினுடைய தசாபுத்தி நடக்கிறதா என்று பார்க்கணும். அப்படி ஆறாம் பாவாதிபதி தசாபுத்தி நடந்து சுபகிரகங்கள் பார்வையில் இருந்து அந்த திசை முழுக்க ஜாதகருக்கு கடன் வாங்கியும் கடன் மூலம்தான் முன்னேற்றமும் மேன்மையும் அடைவார். சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஆறாம் பாவாதிபதி 1, 4, 7, 10 இருக்கலாமா? இருக்கக்கூடாது. 1, 4 கடங்காரம் லக்கணத்திலேயே, புரியுதா? கடன் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுடும் திசையில் நிறைய. அதனாலதான் பாருங்க சார், தலைக்கு மேல கடன் இருக்கு சார், தலையிலே தானே உட்கார்ந்துருக்காரு ஆறுக்குடையவன் சார். ஆறுக்குடையவன் 4ஆம் இடத்தில் இருக்கிறார் சார், லோனை வாங்கி வீடு கட்டினா சார். ஆறுக்குடையவன் 7ஆம் இடத்தில் இருக்கிறார் சார். சொந்த பந்தங்கள் உறவுகள் பகையாகும், மனைவி கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படும், சின்ன சின்ன சம்பவங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும் சார். ஆறாம் பாவாதிபதி 10ஆம் இடத்தில் சார், தொழில் வகையில கடன் இருக்கும். கவனமா 10 குடையவன்லாம் எப்படி இருக்கான்னு பாருங்க, சுபகிரகங்களுடைய பார்வை இருக்கான்னு பாருங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு ஆறாம் பாவாதிபதி திசை யாருக்கு நடக்கிறதோ ஆறாம் பாவாதிபதி வீக்காகி இருக்கணும். 6, 8, 12 மறையிறதா வீக். ஆறு குடையவன் எதிரி பலமாகலாமா? எங்கு பலமாவான்? கேந்திர திரிகோணங்களில் 1, 5, 9, 1, 4, 7, 10 அந்த மாதிரி இடங்கள் இருக்கும்பொழுது அவருடைய சுபருடைய பார்வை இருக்கா, அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதா, அதே மாதிரி அந்த ஸ்தானம் கெட்டுவிட்டதா, அந்த ஆறாம் பாவாதிபதி எந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்துகிறது, அந்த நட்சத்திரநாதன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறான், இந்த 5 பாயிண்ட் தான் இதுல நம்ம பார்க்கணும். ஆறாம் அதிபதி தசாபுத்தி, ஆறாம் பாவாதிபதி கேந்திரம், ஆறாம் பாவாதிபதி திரிகோணம், இது இப்படிலாம் இருந்தாக்கா அவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த 4வது பாயிண்ட்ல இருந்து ஆறாம் பாவாதிபதி வக்கரம் பெற்றிருந்தாலோ, ஆறாம் பாவாதிபதி 6, 8, 12 மறைந்திருந்தாலோ, ஆறாம் பாவாதிபதி சுபருடைய பார்வை இருந்தாலோ, என்னை பொறுத்தவரை கடன், கடன் மூலம் உயர்வு, கடன் ஆக எதிரிகள் கிடையாது. நம்ம தொழிலுக்கு எதிரி கிடையாது. நாம் நமக்கு பிடித்தவர்களை நம்ம தொடர்புல இருக்கிறோம். நமக்கு பிடிச்சவங்களும் நம்ம தேடி வர போறாங்க, யாரும் தடுக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நோய்ங்கிறது ஒரு பார்டரோடு இருக்கிறது. இதுதான் நீங்கள் ஆறாம் பாவாதிபதி சொல்லும் ரகசியங்கள். தெரிஞ்சிட்டீங்களா? உடனே வந்து சார் எப்போ பார்த்தாலும் எனக்கு மனைவி என் நோயினாலே பீடிக்கப்பட்டிருக்காளுங்க. ஆறாம் பாவகம் கெட்டிருக்கும் அல்லது ஆறாம் பாவாதிபதி கெட்டிருக்கும். இப்போ இந்த ஆறாம் பாவகத்தில் கிரானிக் டிசீஸ், பொதுவாக உங்கள் லக்கணத்துக்கு 6ல் கேது இருந்தால் பாருங்க, இந்த லக்கணமாக இருந்ததுன்னா ஸ்கின் அலர்ஜி, சோரியாசிஸ், முழங்கால் வலி, கணுக்கால் வலி, உடலில் தேவையில்லாத கட்டிகள், அந்த முடிச்சுகள், நல்ல பேர் சொல்லுவாங்க, அந்த நரம்பு முடிச்சுகள் காலில், அது இன்னொரு நிகழ்ச்சியில் சொல்கிறேன், திடீர்னு வரமாட்டேங்குது. அதே மாதிரி ராகு, சந்திரன், சனி, இதெல்லாம் யாருக்கெல்லாம் ஆறாம் பாவக தொடர்புல இந்த இடத்துல இந்த மாதிரி கோள்கள் இருக்கிறதோ அவங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி, குடல் சார்ந்த நோய், நரம்பு சார்ந்த நோய், சில கட்டிகள், புண்ணுகள், ஆறாத புண்கள் இப்படியெல்லாம் இருக்குங்கிறது மெடிக்கல் அஸ்ட்ராலஜிங்கிற ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். ஆறாம் பாவகம் கெட்டாதான் அவங்க வந்து அந்த புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கடன் தலைக்கு மேலே. தயவுசெய்து ஜாதகத்தை பார்த்து ஆறுக்குடையவன் திசை நடந்தால் ஆரோக்கிய கடனாக பண்ணிக்கங்க. எதிரிகள் விட்டு கொடுப்பார் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சிடலாம். இதெல்லாம் தாங்க பரிகாரம். இல்லை வாங்க இந்த ஆறாம் பாவகத்தை நான் சரி செஞ்சு தரேன், 1,00,000 ரூபா செலவாகும், ஒரு பரிகாரம் செய்யணும், முடியவே முடியாது. எல்லாம் விதிப்படி அவரவர் ஜாதகத்தில் கிரகித்தவாறு அப்படியே நடக்கும் என்பது என்னுடைய கால் நூற்றாண்டு கால அனுபவ கருத்து. வருங்கால ஜோதிடர்களை, வருங்கால சந்ததிகளை இதையெல்லாம் புரிந்து கொண்டு நமக்கு ஜாதகப்படி என்ன நடக்குது, அந்த திசாபுத்திகள் எப்படி இருக்கு, அது எதை சார்ந்து செயல்படுது, அதனுடைய பலன்கள் என்ன, முடிந்தால் அதிலிருந்து விலகி வாழ பழகிக் கொள்வோம் அல்லது அதனுடன் இணைந்து வாழ பழகிக் கொள்வோம். எனவே என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இந்த நிகழ்ச்சி விறுவிறுப்பாக உங்களுக்கு புரியும்படி இருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஏழாம் பாவக தொடர்புகளை பற்றி நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.